வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வென்றுவிட்டு என் முன்னே வாருங்கள், இல்லையென்றால் கண்காணாத இடத்திற்கு சென்று விடுங்கள் என Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் seeman ஆவேசமாக பேசியுள்ளார்.
படையில் எத்தனை வீரர்கள் என்பதல்ல வலிமை, எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் வலிமை. வெல்லுங்க, வென்றுட்டு எதிர வந்து நில்லுங்க, இல்லைன்னா எங்கேயாவது செல்லுங்க. வந்துடாதே வந்துடாதே. ஆமா, முன்னையெல்லாம் இவ்வளவு வலியுறுத்தி நான் பேசியிருக்க மாட்டேன், அது போய் வேலையை தேர் பார்ப்போம்னு. இந்த தேர்தல் அப்படி இல்லை. இந்த பள்ளத்தை தாண்டிட்டால் அடுத்து எனக்கு சீரான பாதை, ஓடலாம், எவ்வளவு வேகத்தில் வேணாலும் ஓடலாம். நாம் தமிழர் பிள்ளைகள் போல ஒற்றுமையாக உறுதியாக நின்று உழைக்கிறதுக்கு இந்த நாட்டில் அரசியல் கட்சி இல்லைன்னு நீங்க காட்டணும். காசு இருக்கு இல்லைனாலும் நான் பல முறை சொல்லிட்டேன், வேட்பாளர்கள்லாம் மூடு காலனி, இந்த ஒரு கேன்வாஸ் மாதிரி ஒன்று விற்கிது, அதை வாங்கி மாட்டிக்கணும். அது சேலையோ வேட்டியோ பேண்ட்டோ போட்டுக்கணும். எல்லாம் மோர் கலக்கி வச்சுக்கணும். எல்லாம் மோர் அல்லது இந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணியில் கலச்சி நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கல் உப்பு கலந்து வச்சுக்கணும், வாளியில் வச்சுக்கிறணும், தண்ணி வச்சுக்கணும். எல்லாம் வச்சுக்கிட்டு, இல்லைன்னா பானக்கம், பானக்கம் எப்படி கலக்குறதுன்னு தெரியுமில்ல, கருப்பட்டி மிளகா இந்த இந்த புளி இதை கரைச்சி கரைச்சி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த வெயில் நேரங்களில் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். சரியாக பதினோரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்துருங்க, ஓய்வு. மறுபடியும் மூன்றரை இந்த நேரத்துக்கு கிளம்புங்க, இந்த நேரத்துக்கு கிளம்புங்க. கிளம்புனீங்கன்னா சரியாக ஆறு ஏழு மணிக்கு முடிச்சு ஒரு மணி நேரம் கூட்டம், எட்டு எட்டரைக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.